நிச்சயமாக உங்களுக்கு வந்து திருமணம் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக திருமண யோகம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதாவது வாழ்க்கைக்கு சம்மந்தப்பட்ட சில மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். இப்போ நிறைய பேருக்கெல்லாம் வரன் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் பதிமூணாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் தடையாக இருக்கும். அந்த பதிமூணாம் தேதிக்கு மேலே நல்லாயிருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் பதிமூணாம் தேதி வரைக்கும் தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. பதிமூணாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. குறிப்பாக ஏழாம் இடத்துல உட்கார்றதுனால மாங்கல்ய வரன் பார்க்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு அதிபதி செவ்வாயே போய் உட்காரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது பண்ணுவார். மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த உடைய செப்டம்பர் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் அதை முதல்ல பார்த்துடலாம். அதாவதுன்றது இந்த செப்டம்பர் மாதம் அஞ்சாம் தேதி அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதோஷம். அந்த பிரதோஷத்துக்கு வந்து பார்த்தா சிவன் வழிபாடு, அதாவது சிவனை வச்சு நம்ம வழிபடுறவங்க, சிவன் கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணி கும்பிட்டு வரவங்களுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்கும். அஞ்சாம் தேதி இன்னைக்கு பிரதோஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது ஏழாம் தேதி நிறைஞ்ச பௌர்ணமி, கிரிவலம் போயிட்டு வர்றதுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேய்பிற அஷ்டமி, கால பைரவரை வழிபட்டு நம்ம கும்பிட்டு வந்தால் நம்மளோட கஷ்டங்கள் எல்லாமே சரியாகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். கால பைரவரை வழிபடுறதுக்கு உண்டானது தேய்பிற அஷ்டமி பதினாலாம் தேதி. அதே மாதிரி அடுத்தது இருபதாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவராத்திரி, சிவன் வழிபாடு வச்சு செய்கிறவங்களுக்கு சிவராத்திரி இருபதாம் தேதி ஒரு அற்புதமான நாள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஓராம் தேதி அப்படின்னு பார்க்கும்போது மாகாளிய அமாவாசை. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இறந்தவங்களுக்கு நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு அருமையான ஒரு அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்திலேயே முக்கியமானது மூணு அமாவாசை. இதில் முதல் அமாவாசைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதாவது ஆடி அமாவாசை, அடுத்தது இந்த புரட்டாசி அமாவாசை, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான்றது தை அமாவாசை. இந்த மூணு அமாவாசையுமே இறந்தவங்களுக்கு நம்ம திதி கொடுக்கறதுக்கு, இறந்தவங்களுக்கு வழிபடுறதுக்கு அற்புதமான ஒரு அமாவாசை. அதுலேயும் முக்கியமான அமாவாசை இந்த அமாவாசை மாகாளி அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இருபத்தி ஒன்றாம் தேதி மாகாளி அமாவாசை வர்றதுனால இறந்தவங்களுக்கு கண்டிப்பாக சாமி கும்பிட்றதுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா இறந்தவங்களே நமக்கு ஒரு பிள்ளைங்களாக வந்து பிறப்பாங்க, நம்ம வந்து அவங்க ஒரு சாமியாக இருந்து நமக்கு ஒரு வழிமுறை செய்வாங்க.
நம்மளுடைய கஷ்ட நஷ்டத்தில் கூட பகிர்ந்துக்கிட்டவங்க அவங்க இல்லைங்களா? அதனால் அவங்களுடைய ஆத்மா சாந்தியாகும், நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இருபத்தி ஒன்றாம் தேதி மாகாளி அமாவாசைக்கு இறந்தவங்களுக்கு வழிமுறை செய்யுங்க, கண்டிப்பாக இறந்தவங்களுடைய ஆத்மா வந்து சாந்தியாகும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொதுவாகவே அதாவது மேச ராசி விருச்சக ராசி இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி யாரு அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு உங்கள் ராசிக்கு ஆறாவது பாவகத்தில், அதாவது கன்னி ராசியில் இப்போ உட்காந்துருக்கிறார். அப்போ நம்ம ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஆறாவது பாவகத்தில் உட்காரும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு உழைப்பாளர்களாக இருக்கிற நம்ம, அதாவது ஒரு சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறோம். பொதுவாகவே ஆறாம் இடம் அப்படின்றது வந்து ரோகஸ்தானம். அப்படியேப்பட்ட இடத்துல போய் உங்கள் ராசிக்கு அதிபதி உட்காரும்போது, அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி போய் ஏழாவது பாவகத்தில் உட்காரும்போது பதிமூணாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து திருமணம் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக திருமண யோகம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதாவது வாழ்க்கைக்கு சம்மந்தப்பட்ட சில மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். இப்போ நிறைய பேருக்கெல்லாம் வரம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் பதிமூணாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் தடையாக இருக்கும். அந்த பதிமூணாம் தேதிக்கு மேலே நல்லாயிருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் பதிமூணாம் தேதி வரைக்கும் தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. பதிமூணாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. குறிப்பாக ஏழாம் இடத்துல உட்கார்றதுனால மாங்கல்யம் வரன் பார்க்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு அதிபதி செவ்வாயே போய் உட்காரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது பண்ணுவார். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதே அடுத்தபடி பார்க்கும்போது இன்னைக்கு உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி, பொதுவாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உக்காந்துருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அதாவது சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். சுகஸ்தானம் அப்படிங்கும்போது பொதுவாகவே யாருடைய வீடுன்னு பார்த்தா அம்மாவுடைய வீடு. இப்போ பொதுவாக இன்னைக்கு சுக்கிரன் போய் மாதிரஸ்தானம் சுகஸ்தானத்தில் உட்காரும்போது கணவ அதாவது மனைவிக்கும் தாய்க்கும் உண்டான சங்கடங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் சரியாகும். அவங்களுக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடெல்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக கொஞ்சம் சரியாகும். இது எத்தனை தேதி வரைக்கும் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினாலாம் தேதி வரைக்கும். ஏன்னா பதினாலு தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துக்கும் ஏழாம் இடம் அதாவதுன்றது மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன் வந்து நாலாம் இடத்துல இருப்பார். அப்போ அந்த பதினாலாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் ஐந்தாம் பாவகத்துக்கு போயிடுவார். அப்போ ஐந்தாம் பாவகத்துக்கு போகும்போது புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார்.
பதினாலாம் தேதி வரைக்கும் மனைவி தாய் இந்த ரெண்டு பேர்த்துக்குள்ளார சங்கடங்கள் சரியாகும். ஏன்னா நாலாம் இடம் அப்படின்றது மாதிரஸ்தானம், சுக்கிரன்றது மனைவி. பொதுவாக இந்த வண்டி வாகனத்தில் இருக்கிற சங்கடங்கள், பொதுவாக இந்த மாதிரி செலவுகள், இது எல்லாமே உங்களுக்கு இந்த பதினாலு தேதி வரைக்குமே கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த பதினாலு தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அதாவது புத்திர பாக்கியம் கண்டிப்பாக நல்லா இருக்குது. ஏன்னா சுக்கிரன் போய் ஐந்தாவது பாவகத்தில் உட்கார்றாரு, சிம்மராசியில் உட்கார்றாரு. அதனால் உங்களுக்கு புத்திர செல்வங்கள் கண்டிப்பாக நல்லா இருக்கும். சரிங்களா? அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புதன் பகவான் இப்போ ஐந்தாம் பாவகத்தில் உட்காந்துருக்கிறார். உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி இப்போ உட்காந்துருக்கிறது வந்து அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ அந்த புத்திரஸ்தானம் யாரோட உட்காந்துருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது சூரியனுடைய உட்காந்துருக்கிறார். பொதுவாக சூரியன் வந்து மாத கிரகம், நவ கிரகமே யாரோட கண்ட்ரோல் இருக்குது அப்படின்னு பார்த்தா சூரியனோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. பொதுவாகவே சூரியன் தான் தலைமை. அந்த சூரியன் வந்து இந்த மாதத்தில் மட்டும்தான், கிட்டத்தட்ட இந்த ஆவணி மாதத்தில் மட்டும்தான் தன் சொந்த வீட்டில் உட்காருவார். எப்பயுமே பன்னெண்டு மாதத்தில் பார்த்தா பன்னெண்டு ராசியில் இருப்பார். இந்த ஆவணி ஒன்றாம் தேதியிலிருந்து ஆவணி முப்பத்தி ஒன்று வரைக்கும் மட்டும்தான் தன் சொந்த வீட்டில் இருப்பார். அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் கூட போய் இந்த புதன் பகவான் போய் இணையிறார். அப்போ அந்த இணையும் போது கண்டிப்பான்றது புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுது. எங்கே? புத்திரஸ்தானத்தில் ஏற்படுது. அப்போ அந்த புத்திரஸ்தானத்தில் ஏற்படுறதுனால அதே பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா சிம்மராசியில் இருக்கக்கூடிய இன்னைக்கு சூரிய பகவான் மீண்டும் கன்னிராசிக்கு போயிடுவார். அப்படி போகக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலகட்டம் தான் இந்த வாய்ப்பு. அப்படி பார்த்தா உங்களுக்கு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வெளிநாடு போகிறதுக்கு, அது படிப்பாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், முயற்சி பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு இந்த பதினஞ்சு தேதி வரைக்குமே உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த வாய்ப்பு நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாவது பாவகத்துக்கு அதிபதி சூரியன் அஞ்சாவது பாவகத்திலே உட்காந்துருக்கிறார். பொதுவாக புத்திரஸ்தானம் மேச ராசிக்காரங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியன் வந்து உங்களுக்கு பதினாறு தேதி வரைக்கும் தன் சொந்த வீட்டிலேயே இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு இந்த குழந்தைக்காக வேண்டி முயற்சி எடுக்கிற மேச ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உங்களுக்கு அந்த பதினாறு தேதிக்குள்ளார உங்களுக்கு கொடுத்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது எல்லாமே ஒரு விஷயம் என்னன்னா நம்ம ஜாதகமும் நமக்கு நல்லா இருக்கணும். சரிங்களா? ஜாதகம் நல்லா இருந்தாதான் அதுக்கு தகுந்தாற் போல் நமக்கு அது வேலை செய்யும். நம்ம ஜாதகத்தில் அந்த வாய்ப்பு இல்லாமல் நமக்கு வந்து கொடுப்பாரு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தால் அந்த எதிர்பார்க்குற டைம் எனர்ஜி கண்டிப்பாக நமக்கு வேஸ்ட் தான். ஒரு விஷயம் மட்டும் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, ஜாதகம் அப்படின்றது கடல் மாதிரி. சரிங்களா? பொது பலன்றது வந்து பார்த்தா ஒரு கடுகு மாதிரி தான். அப்படி பார்த்தீங்கன்னா உலகத்தில் இப்போ மேச ராசின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு பன்னெண்டு கோடி பதினஞ்சு கோடி பேர் இருக்கிறாங்க.
இப்போ பன்னெண்டு பதினஞ்சு கோடி பேருக்குமே இப்போ மேச ராசிக்காரங்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் எதிர்பார்க்குறாங்களா? இல்லை. திருமணம் எதிர்பார்க்குறாங்களா? இல்லை. அப்போ காரணம் என்னன்னா, இப்போ நான் ஒரு விஷயம் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இப்போ உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும்போது முதல்ல இப்போ கலஸ்தரஸ்தானத்தில் போய் செவ்வாய் உட்கார்றதுனால உங்களுக்கு கிட்டத்தட்ட அதாவது பதினாலு தேதியிலிருந்து உங்களுக்கு திருமணம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அப்போ எல்லாத்துக்குமே திருமணம் ஆகுமான்னு பார்த்தா இல்லை. அப்போ திருமணம் வரன் பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் இது நல்லா இருக்கும். சரிங்களா? அடுத்தபடி பார்த்தீங்கன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்திலேயே இருக்கிறதுனால நான் என்ன சொன்னேன், பதினாறு தேதி வரைக்கும் உங்களுக்கு புத்திர பாக்கியம் நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி பயணங்களுக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அந்த வாய்ப்பு நல்லா இருக்கும். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது பொதுவாகவே அதாவது இந்த செப்டம்பர் மாதம் மேசராசி பொறுத்த மாட்டிலும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. சரிங்களா? இது போக உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் இப்போ குரு இருக்கிறார். பொதுவாக ஒரு ஜாதகத்துக்கு குரு பகவான் நல்லபடியாக இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், சிரமத்திலையுமே சந்தோஷம் கொடுக்குறவர் யாருன்னா குரு மட்டும்தான். அதனால் குரு வந்து உங்களுடைய ராசிக்கு இப்போ தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ஃபேவராக இருக்குது, பரவாயில்லை. கிட்டத்தட்ட ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் உங்களுக்கு குரு மறைமுகமாவது சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? அது போக உங்களுக்கு வந்து பன்னெண்டில் சனி இருக்கிறாரு அப்படின்னு சிரமப்பட வேண்டாம். ஏன்னா பன்னெண்டில் சனி இருந்தாலும் உங்களுக்கு விரை சனியே இருந்தால் கூட இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியே சனி பகவான் வக்கரம் ஆயிட்டார். அதனால் வக்கரம் ஆயிட்டார்னா இயல்புக்கு மாறாக தான் ஒரு வேலை செய்வார், சிரமமெல்லாம் கொடுக்க மாட்டார். மீண்டும் அவர் வந்து நவம்பர் இருபத்தி எட்டில் தான் அந்த வக்கர நிவர்த்தி அடைஞ்சு முன்னாடி வருவார். அப்போ அது வரைக்குமே பார்த்தீங்கன்னா மேசராசியில் பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக அதாவது தொழிலும் நல்லா இருக்கும், நம்மளுடைய வளர்ச்சி ஓரளவுக்கு நல்லதாக இருக்கும். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் அதாவது உங்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறதில்ல கண்டிப்பாக துளி கூட ஒரு மாற்றம் இல்லை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தன்னம்பிக்கையோட கண்டிப்பாக போராடுங்க, இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.